ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
ஏன் அன்பு குழந்தையே, உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் நான் ஏதோ ஒரு வழியில் எடுத்து வருவேன். உன்னுடைய இந்த வாழ்க்கை வசந்த காலமான வாழ்க்கையாக மாறும். இது சத்தியம். உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ என்றைக்கும் தளர விடாதே. அப்பா, நான் உன்னுடன் ஒவ்வொரு நொடியும் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் உன் மனதில் எழும் எண்ணங்களை பொறுத்ததுதான். இவ்வுலகில் உள்ள அனைவருமே வெற்றியாளராக வர வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வெற்றியாளராக முடிசூட்டுகின்றனர். இதற்கு தோல்வியாளர்களிடம் இருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்களில் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளராக உருவாகிறார்கள். தோல்வி அடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைப்பார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். அல்லது எதை செய்யக்கூடாது என நினைக்கிறார்களோ அதனை செய்வார்கள். வெற்றியாளர்கள் செய்ய நினைக்கிறார்களோ, எதை செய்ய நினைக்கிறார்களோ அதனை செய்து முடிப்பார்கள். அதே போல செய்ய வேண்டாம் என முடிவெடுத்தால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டார்கள்.
தோல்வியாளர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையே வாய்ப்பாக பார்ப்பார்கள். தோல்வியாளர்கள் மனதில் தோன்றுவதை செய்வார். ஆனால் வெற்றியாளர்கள் நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவார்கள். தோல்வியாளர்கள் அடுத்தவர்கள் வழிமுறைகளை நிராகரிப்பார்கள். ஏனெனில் ஏற்றுக்கொண்டால் அவர்களை விட நான் தாழ்ந்தவராகி விடுவோம் என்று எண்ணுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் அடுத்தவர்களின் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனெனில் அதில் இருந்து அவர்கள் புதிதாக கற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள். தோல்வியாளர்கள் முதல் தோல்வியிலேயே அம்முயற்சியில் இருந்து வெளிவந்து விடுவார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுவார்கள். தோல்வியாளர்களிடம் இருந்து விடாமுயற்சி இருப்பதில்லை. வெற்றியாளர்கள் தங்களது கனவு நினைவாகும் வரை முயற்சி செய்வார்கள். தோல்வியாளர்கள் வெற்றியாளர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். ஆனால் வெற்றியார்க வெற்றியாளர்கள் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரையும் பாராட்டுவார்கள். தோல்வியாளர்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பார். வெற்றியாளர்கள் வேலையும் ஓய்வையும் சமமாக எடுத்துக்கொள்வார்கள். தோல்வியாளர்கள் அடுத்த அடிக்கு நகர மாட்டார்கள். ஏனெனில் அடுத்தது என்ன நடக்குமோ என்று பயம் அவர்களை சூழ்ந்திருக்கும். வெற்றியாளர்கள் தங்களது எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துவிட்டு அதை அடுத்த கட்டத்திற்கு செல்வதையே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். தோல்வியாளர்கள் ஒரு விஷயத்தை முடியாது என்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் சாத்தியத்திற்கு முடிவே இல்லை என்பார்கள். தோல்வியாளர்கள் வாழ்க்கையில் தங்களை சுற்றி எவ்வித எதிர்ப்போ துன்பமோ இருக்கக்கூடாது என நினைப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் தங்களது எண்ணம் நிறைவேறுவதற்கு என்னவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதை முறியடித்து முன்னேற்றுவதையே விரும்புவார்கள். தற்போது நீ வெற்றியாளரா இல்லை தோல்வியாளரா என்பதை உன் மனத்தில் உறுதிப்படுத்தி விட்டாயா?
இதில் குருட்டுத்தனமாக நானும் ஒரு வெற்றியாளர்தான் என்று உங்கள் அனைவருக்கும் தோன்றும். ஆனால் உங்களுடைய மனசாட்சியின்படி நீங்கள் தோல்வியாளரா அல்லது வெற்றியாளரா என்பதை உங்களுக்குள்ளேயே அந்த முடிவினை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நொடியில் இருந்து நீங்கள் அனைவரும் வெற்றியாளர் ஆகுவதற்கு இம்முக்கிய காரணங்களை உங்களுடைய மனதில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்த தொடங்கினால் மட்டுமே தோல்வியாளர்களில் இருந்து பல வெற்றியாளர்கள் நம்மால் எடுக்க முடியும். இது உண்மை. தேவைப்படுகிற முக்கியமான விஷயங்களுக்கு உன்னுடைய நேரத்தை ஒதுக்கு. அதை தவிர உன்னுடைய பொழுதுபோக்கை ஓரமாக ஒத்திவை. பொழுதுபோக்கிற்காக உன்னுடைய நேரத்தை நீ கொடுத்தாய், உன்னுடைய வாழ்க்கையே பொழுதுபோக்காக மாறிவிடும். அதனால் பொழுதுபோக்கு என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனால் பொழுதுபோக்கு மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்துவிடக் கூடாது. உன்னுடைய வெற்றிக்கான பாதைகளும் இந்த முக்கிய காரணங்களையும் இப்பொழுதே மீண்டும் ஒரு முறை இதை கேட்டு நீ இந்த நொடி முதல் இந்த முக்கிய காரணங்களை பின்பற்றுவாயாக. இதற்கிடையே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கிறேன். எனவே வாழ்வில் வெற்றி பெற உன்னை மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் பார்த்துக் கொள்கிறேன். இவை அனைத்தையும் நீ எந்த ஒரு நேரத்தில் மிக சரியாக பயன்படுத்துகிறாயோ அந்த நேரத்தில் நீ வெற்றிக்கான கனியை சுவைக்க தொடங்கி விடுவாய். உனக்கு நான் அடிக்கடி கூறுவது என்னவென்றால், நம்பிக்கையோடு இரு. தூக்கம் இல்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில் இருந்து முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்று. அதை லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் சிறப்பு இருக்கிறது. இவ்வுலகில் வாழும் எல்லோரும் வாழ்க்கையிலும் எல்லா சுழலும் ஒன்று போல் அமையாது. அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை ஆகிய எதுவும் அளவுக்கு மீறி போகும்போது சிக்கல்தான்.
அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும் போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமா என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. அந்த சந்தேகமே உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் இருந்து உன்னை பிரித்துவிடும். ஐயோ, இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கை உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அந்த அதை அக்கினிக்கு இரையாக்கிவிடு. நன்றாக புரிந்து கொள். உனக்கு நம்பிக்கையுரியவர்களிடம் உன்னுடைய மனதில் உள்ள குப்பைகளை கொட்டிவிடு. அல்லது ஒரு காகிதத்தில் அதை எழுதி பிறகு அதை அக்கினிக்கு இரையாக்கிவிடு. மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய். தோல்விகள் நிரந்தரம் அல்ல என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக நான் இருக்கிறேன். அந்த இறைவனும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த இறைவன் நம் அனைவரையும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த பூ உலகில் படைத்திருக்கிறான் என்பதை உணருங்கள். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கு வசந்தமான நாட்களே என்று நம்பி சந்தோஷமான நிலையில் உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் புதிய வாழ்க்கையாக தொடங்கு. நேரமே இல்லாத இந்த காலகட்டத்தில் நேரம் கொடுத்து நீ இதை கேட்பதே மிக பெரிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இதில் இருக்கும் செய்திகளை நீ அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றினால் வெற்றி என்னும் வாழ்க்கை உன்னுடைய வசமாகும். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.